Vikramadhithan kathaigal. Vikramadithan மறுபடியும் vedhalamத்தை பிடிச்சு கொண்டு வரும்போது அது பின்வரும் கதையை சொல்லிச்சு. உஜ்ஜயினி நகரத்துல ஹரிசுவாமிங்கிற அந்தன சிரேஷ்டர் ஒருத்தர் இருந்தாரு. அவரு புண்ணிய சேனன்கிற அரசனை அண்டி பிழைச்சு வந்தாரு. ஹரிசுவாமிக்கு ஒரு மனைவியும் அவரை போலவே உயர்ந்த குணங்களுடைய தேவசுவாமிங்கிற ஒரு மகனும் இருந்தாங்க. அழகுல ஈடு இணையற்ற சோமபிரபைங்கிற மகள் ஒருத்தியும் அவருக்கு உண்டு. அவளுக்கு கல்யாண வயசு வந்துச்சு. தன் அழகுல பெருமிதம் கொண்ட அவ வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றுல ஏதாவது ஒன்றுல வல்லவனா இருக்கிறவனுக்கே தன்னை மணம் செய்து கொடுக்கணும்னு சொல்லிட்டா. என் வாழ்க்கையில உங்களுக்கு அக்கறை இருந்தா என்ன வேற யாருக்கும் மணம் செய்து கொடுக்க கூடாதுன்னு தீர்மானமா சொல்லிட்டா. இதை கேட்ட ஹரிசுவாமிக்கு ஒரே கவலையா போயிடுச்சு. இம்மூன்று துறைகள்ல ஏதாவது ஒண்ணுல சமர்த்தனான மாப்பிள்ளைய எப்படி தேடி பிடிக்கிறதுங்கிற கவலை அவரை வாட்டுச்சு. அவர் இப்படி இருக்கிற சமயத்துல புண்ணிய சேன மன்னன் தன் நாட்டின் மேல படையெடுத்து வந்திருந்த தட்சிண தேசத்து அரசன்கிட்ட ஹரிசுவாமிய தூதுவரா அனுப்பி வச்சான். அவரும் அங்க போய் தான் வந்த காரியத்தை முடிச்சுக்கிட்டாரு. அப்போ அவர் குமாரியின் அழகை பத்தி கேள்விப்பட்டிருந்த சூஸ்திரவான்கிற பிராமண இளைஞன் ஒருத்தன் ஹரிசுவாமிய அணுகி அவர் மகளை தனக்கு மணம் செய்து கொடுக்கணும்னு கேட்டான். உடனே அவரு அந்த இளைஞனை பார்த்து, வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றுல ஏதாவது ஒன்ன பூரணமா கற்று தெரிஞ்சவனையே என் மகள் மணந்துக்குவா, உனக்கு என்ன தெரியும்னு கேட்டாரு. சூஸ்திரவான் தனக்கு விஞ்ஞானத்துல நல்ல பயிற்சி இருப்பதா தெரிவிச்சதும் ஹரிசுவாமியும் அப்படின்னா அதை எனக்கு நிரூபின்னு சொன்னாரு. உடனே அந்த இளைஞன் சாமர்த்தியத்தால ஆகாயத்துல பறக்கக்கூடிய ஒரு விமானத்தை தயார் செஞ்சான். அந்த மாய விமானத்துல ஹரிசுவாமியை ஏத்திக்கிட்டு உயர கிளம்பி ஒரு கணத்துல அவருக்கு இந்திரலோகம் முதலிய எல்லா உலகங்களையும் காட்டிட்டு திரும்பவும் தட்சிண தேசத்து அரசன் பாசறைக்கே கொண்டு வந்து விட்டான். இதனால திருப்தி அடைஞ்ச ஹரிசுவாமியும் அந்த இளைஞனுக்கு தம் மகளை கல்யாணம் செய்து கொடுப்பதா வாக்களிச்சு அன்றைய தினத்திலிருந்து ஏழாம் நாள் கல்யாணத்துக்கு முகூர்த்தம்னு நிச்சயம் செய்தாரு. இங்க இப்படி இருக்க உஜ்ஜயினியில ஹரிசுவாமியின் மகனான தேவசுவாமிய சூரன்கிற இன்னொருத்தன் அணுகி அவன் சகோதரிய தனக்கு மணம் செய்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டான். தேவசுவாமியும் அதே போல அவளை அடைய விரும்புறவன் வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றுல ஏதாவது ஒண்ணுல சமர்த்தனா இருக்கணுங்கிறத தெரிவிச்சான். உடனே அந்த பிராமணன் தான் ஒரு வீரன்னு சொல்லி வில்வித்தை, வாழ்வித்தை, கத்திச்சண்டை, குத்துச்சண்டை இது எல்லாத்துலேயும் தனக்குள்ள திறமையை எடுத்து காட்டினான். இதை பார்த்த தேவசுவாமியும் தங்கைய அவனுக்கு மணம் முடிக்க ஒத்துக்கிட்டான். ஜோசியர்களை கொண்டு பார்த்தப்ப அவன் தகப்பன் விஞ்ஞானிக்காக வாக்களிச்சிருந்த அதே ஏழாம் நாள் முகூர்த்தம் தான் கிடைச்சது.
அதே சமயத்துல ஞானிங்கிற மூன்றாம் அவன் ஒருத்தன் பெண்ணின் தாயாரை தனிமையில சந்திச்சு பெண்ணை தனக்கு கல்யாணம் செய்து கொடுக்கணும்னு கேட்டான். அவளும் தன் குமாரத்தி வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகியவற்றில் ஒன்றில் தேர்ந்தவனையே கல்யாணம் செய்துக்குவாங்கிறதை எடுத்து சொல்ல அவனும் அம்மா எனக்கு ஞானம் இருக்குன்னு சொன்னான். அது மட்டும் இல்லாம அவன் நடந்தது, நடப்பது, நடக்க போவது இதையெல்லாம் பத்தி கேட்ட கேள்விகளுக்கு தக்க விடையும் சொன்னான். அதனால திருப்தி அடைஞ்ச தாயாரும் அதே ஏழாம் நாள் தன் குமாரிய அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறதா உறுதி சொன்னான். மறுநாள் ஹரிசுவாமி வீடு திரும்பினாரு. தன் மனைவி கிட்டையும் மகன்கிட்டையும் மகளோட விவாக விஷயமா தாம் செய்திருந்த ஏற்பாட்டை ஹரிசுவாமி எடுத்து சொன்னாரு. உடனே அவங்களும் ரெண்டு பேர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்ததை பத்தி தெரிவிச்சாங்க. இதை கேட்ட அவருக்கு முன்ன விட அதிகமா கவலை வந்துடுச்சு. மூணு பேருக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கமே, அவங்கள யாருக்கு பெண்ணை மணம் செய்து கொடுப்பதுங்கிறத அவரால் முடிவு செய்ய முடியல. முகூர்த்த நாள் வந்தது. வீரன், ஞானி, விஞ்ஞானி ஆகிய மூணு பேரும் ஹரிசுவாமியின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. ஆனா அந்த சமயத்துல ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. மணப்பெண்ணான சோமபிரபைய காணல. வீட்ல இருந்து அவ திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டா. எங்கெங்கோ தேடியும் அவ கிடைக்கல. உடனே ஹரிசுவாமி ஞானிய கூப்பிட்டு, ஐயா, என் மக இப்ப எங்க இருக்காங்கிறத தயவு செஞ்சு சீக்கிரமா தெரிஞ்சு சொல்லணும்னு ஆவலோட வேண்டிக்கிட்டாரு. ஞானியும் உடனே தூம் ரசிகன்கிற ராட்சசன் விந்திய மலைக்காட்டுல இருக்க தன் இருப்பிடத்திற்கு அவளை தூக்கிட்டு போயிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு சொன்னான். இதை கேட்ட ஹரிசுவாமி பெரிதும் கலவரம் அடைஞ்சு, ஐயோ, அவளை எப்படி திரும்ப கொண்டு வரது, அவளை எப்படி கல்யாணம் செய்து கொடுப்பதுன்னு அழுது புலம்புனான். இதை கண்ட விஞ்ஞானி, கவலைப்படாதீங்க, அவ இருக்கிற இடம்னு ஞானி குறிப்பிட்ட பிரதேசத்துக்கு உங்களை ஒரு கணத்துல அழைச்சிக்கிட்டு போறேன்னு சொல்லி தைரியமூட்டினான். உடனே அவன் ஆகாயத்துல பறந்து போகக்கூடிய மாய விமானம் ஒன்றை தயாரிச்சு அதுல ஏராளமான ஆயுதங்களையும் நிரப்பினான். பிறகு ஹரிசுவாமி வீரன், ஞானி ஆகியவர்களையும் ஏத்திக்கிட்டு விமானத்தை செலுத்தி ராட்சசன் வசிச்சு வந்த விந்திய மலைக்காட்டை அடைஞ்சான். இவங்களை கண்ட ராட்சசன் கோபம் கொண்டு பயங்கரமான கூச்சல் போட்டுக்கிட்டு ஓடி வந்தான். அப்படி வரும் ராட்சசனை எதிர்த்து வீரன் சண்டை போட்டான். ரெண்டு பேரும் பலவிதமான ஆயுதங்களாலும் போர் புரிஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துல நிரம்பவும் சாகசமான அர்த்த சாஸ்திர பானத்தை வீரன் எய்து ராட்சசன் தலையை கொய்துட்டான். சோமபிரபையையும் மீட்டுக்கிட்டு எல்லாருமா அதே மாய விமானத்துல உஜ்ஜயினிக்கு திரும்பினாங்க.
ஹரிசுவாமியின் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கல்யாணம் நடக்கல. முகூர்த்த வேளையும் கடந்துடுச்சு. வீரன், ஞானி, விஞ்ஞானி ஆகிய மூவருக்கும் இடையில பெருத்த விவாதம் ஏற்பட்டுடுச்சு. ராட்சசன் அவளை மறைச்சு வச்சிருந்த இடத்த நான் கண்டுபிடிச்சு சொல்லலைன்னா அவளை எப்படி திரும்ப அழைச்சு வந்திருக்க முடியும்? அதனால அவளை எனக்கே மணம் செய்து கொடுக்கணும்னு கேட்டான் ஞானி. நான் இந்த மாய விமானத்தை தயாரிச்சு வான வீதியில பறந்து உங்களை அழைச்சிக்கிட்டு போய் திரும்ப அழைச்சிக்கிட்டு வரலையா? இந்த விமானம் இல்லாட்டா உங்களால அப்படி விந்திய மலை காட்ட அடைஞ்சு சுப முகூர்த்தத்துக்குள்ள திரும்ப வந்திருக்க முடியுமா என்ன? ஆகவே அவளை எனக்குத்தான் மணம் செய்து கொடுக்கணும்னு கேட்டான் விஞ்ஞானியான சூஸ்திரவான். நீங்க பல பேர் பல காரியங்கள் செஞ்சும் நான் ராட்சசனோட சண்டை போட்டு அவனை கொன்னிருக்காட்டா உங்களால எப்படி அவளை திரும்ப அடைஞ்சிருக்க முடியும்? ஆகவே அவ எனக்கே உரியவள்னு சொன்னா வீரனான சூரன். இப்படி அவங்களுக்குள்ள விவாதிச்சுக்கிட்டு இருந்தப்போ ஹரிசுவாமி என்ன செய்யறதுன்னு தெரியாம கலங்கி நின்னுட்டாரு. இப்படி கதைய சொன்ன vedhalam, சொல்லுமையா ராஜனே, இப்போது நீரே சொல்லும், அந்த பெண்ணை யாருக்கு மணம் செய்விக்க வேணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சொல்லாம இருந்தா உம்மோட தலை வெடிச்சிடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தனும் தன் மௌனத்தை கலைச்சு பதில் சொன்னான். தன் உயிரையும் பொருட்படுத்தாம ராட்சசனோட சண்டை போட்டு தோள் வலிமையால அவளை அடைஞ்ச வீரனுக்கே அவனை மணம் செய்வித்தல் வேண்டும். வீரத்திற்கே காதல் உரியது. ஞானியும் விஞ்ஞானியும் வீரனுக்கு உதவி புரிய வேண்டியவர்கள் என்றே கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். கணக்கர்களும் வினைஞர்களும் பிறருக்கு அடங்கி உதவியாளர்களாகத்தானே இருக்கிறாங்க. இப்படி விக்ரமாதித்தன் பதில் சொன்னதும் vedhalam மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுச்சு. vedhalam சொன்ன இன்னொரு புதிர் கதையோட நான் உங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.